நீங்கள் இணைந்திருப்பது தமிழ் பக்தி மேஷ ராசி அன்பர்களே இந்த அக்டோபர் மாசத்தை பொறுத்தவரையில உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூணாவது இடத்துல இருக்கின்றார் அதோட கூட ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்திலே அமைந்திருக்கின்றார் ஏழிலே ஏழாம் அதிபதி சுக்கரன் பலம் வாய்ந்து காணப்படுகின்றனர் திக்மலம் பெற்று இப்போ மேஷ ராசி என்பர்களே இந்த மாசத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும் ஏற்கனவே நீங்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கீங்க நிறைய முயற்சிகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க ஏகப்பட்ட தடைகள் எல்லாமே நெருங்கி வருது கை கூடுற மாதிரி இருக்கு ஆனா கடைசியில் அது கம்ப்ளீட் ஆக மாட்டேங்குது ஒரு ஆகட்டும் இல்ல ஒரு பேச்சுவார்த்தையாகட்டும் ஒரு தொழில் அப்ப எதுவா இருந்தாலும் நீங்க அபரிமிதமான முயற்சி முயற்சினா சாதாரணமானது அல்ல கடுமையான முயற்சி யாருமே அப்படி கண்முழிச்சு செய்ய மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு திட்டமிடுதல் இருந்தாலுமே கூட காலமும் நேரமும் உங்களுக்கு கை கொடுக்கவில்லை அப்ப இது வந்து இந்த சூழ்நிலையும் மாறுமா ஆமா சாமி நீங்க சொல்றது கரெக்டு தான் நான் தொடர்ந்து என்ன மாதிரி யாரும் வேலை செய்ய மாட்டாங்க என்ன மாதிரி யாரும் முயற்சி எடுக்க மாட்டாங்க ஆனால் நான் ரொம்ப கடுமையா உழைக்கிறேன் எல்லாம் நெருங்கி வந்து கை கூட நீங்க சொல்றது கரெக்டா கை கூடுவதற்கு என்ன செய்யணும் அப்ப நிச்சயமா காலமும் நேரமும் உங்களுக்கு உதவுவதாக இருந்தாலுமே கூட கிரக அமைப்புகள் சரியாக இல்லை அப்ப நிச்சயமா உங்களுடைய ஊழ்வினை கர்மா அல்லது உங்களுடைய ஜாதக கர்மா அங்க தடையாக நிக்கிறது ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு ஒரு ஆப்போசிட்டா நின்றுகிட்டு இருக்குன்னு அர்த்தம் ஏதோ ஒரு கிரகம் அங்க வேலை செய்யல அப்ப அந்த கிரகம் எது என்பதை கண்டுபிடித்து அதற்குரிய ஆலய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக மேஷ ராசி அன்பர்களே உங்களுடைய தடைகள் விலகும் நீங்க ஒன்னும் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை ஒரு மனிதன் கடை கடைசி வரலாம் கஷ்டமே பட்டு இருக்கணும்னு ஒண்ணு தலையெழுத்து இல்லீங்க அவனும் நல்லா இருக்கலாம் இப்போ ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எத்தனையோ தொழில் பிரச்சனைகள் நம்ம டெக்ஸ்டைல் ஃபீல்ட பாக்குறோம் ஜுவல்லர்ஸ் கோல்டு கோல்டு அந்த ஃபீல்டு பாக்குறோம் ஆமா வெளியில இருந்து பார்க்கும்போது என்னப்பா தங்கம் அவங்கள கோல்டு ஜுவல்லரி வச்சிருக்காங்க பாருன்னு சொல்லிருந்தோம் ஆனா அங்க உள்ள போய் பாக்கும்போது அவங்களுக்கும் அங்க கடன் நாற்பது கோடி கடன் ஐம்பது கோடி கடன் இருக்கு அப்போ பொதுவாகவே மேஷராசி அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அதிகம் இதாவது ஒரு இருபது பர்சன்ட் மட்டும்தான் ஒரு இருபது பர்சன்ட் மேஷராசி என்பர்கள் மட்டும்தான் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க தொழில் செய்யக்கூடியவங்க ஒரு சிறப்பா இருக்காங்க அவங்களுக்கு இடங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு இப்ப நான் வந்து எதில் சாமி இன்வெஸ்ட் பண்ணலாம் தாராளமா லேண்ட்ல போய் போடும் எங்க வாங்கலாம் எந்த திசையில வாங்கலாங்கிறத ஒரு முறை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பார்த்து அறிந்து அந்த திசையில போய் வாங்குங்க அதை கூட நம்ம ஜாதகத்துல சொல்ல முடியும் எந்த திசையில வாங்கினா நல்லது எது நமக்கு ஃபேவரபிளா இருக்கும் எது உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட் பண்ற பணத்தை வளர்ச்சி அடைந்து கொடுக்கும் டெவலப் ஆகும் அப்போ ஒரு இருபது சதவிகித ராசி அன்பர்கள் தான் ஒரு வளமாக வளமாக இருக்கிறார்கள் அவர்களுக்கு புதிய இடங்கள் வாங்குவதற்கான இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு அப்போ கூட அவங்க தான் நீங்கள் போடணுமே தவிர நான் திரும்ப போய் இன்னொரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன் நான் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறேன் நான் இன்னும் ரெண்டு வண்டி வாங்க போகிறேன் நான் இன்னும் ரெண்டு வண்டி போட போறேன் சாமி இதுக்கெல்லாம் அங்கே பர்மிஷன் கிடையாது அனுமதி கிடையாது அப்படி நீங்க தொழில திரும்பவும் டெவலப் பண்ண போறீங்க அந்த தொழிலுக்கு இன்னும் நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா கண்டிப்பா உங்க பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை ஆராய்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துக்கு போங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஆயிட்டு போங்க நான் இந்த தொழில் செய்யலான்னு இருக்கேன் சாமி செய்யலாமா செய்யக்கூடாதா கரெக்டா சொல்லுங்க மூஞ்சல் அடிச்ச மாதிரி சொல்லுங்க சாமி செய்யாதெல்லாம் வரண்டான்னு சொல்லிட்டு போங்க சாமி நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை தான் என்னுடைய வாழ்க்கை அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாங்க கசையாக பூமியில் போடுங்க அது வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு அந்த தகுதி இருக்கா சாமி அந்த அதிர்ஷ்டம் இருக்கா சாமி எங்களுக்கு அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக மேஷராசி என்பர்களே நீங்கள் உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் சரி தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இடம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு அந்த இடத்த கூட உங்கள் பேரில் தான் அதுதான் ரொம்ப முக்கியங்க அதே போல வீடு கட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது புதிய வீடுகள் வாங்குவதற்கு புது புதுசாகவோ பழசாகவோ புதிய வீடுகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு வீடுலாம் கட்டி வச்சிருக்கீங்க கட்ட முடியல பாதிலே நிற்குது அந்த வீடு நிலங்கள் இதெல்லாம் கட்டி முடிப்பதற்கு கிரக பிரவேசம் பண்பதற்கு இதற்கெல்லாம் ஒரு நல்ல அற்புதமான கால நேரமாக இந்த மாதம் அமைகிறது மேஷ ராசி என்பர்கள் அந்த கிரகப்பிரவேசத்தில் கூட நிறைய அந்த வாஸ்து பூஜையை இன்னைக்கு யாரும் சரியா ஒழுங்காக செய்யறது இல்லை நாம் போகிற இடங்கள்ல நம்ம அதை கரெக்டாக சொல்லி அதை செஞ்சுடுறோம் ஆனால் வாஸ்துக்கு அங்கே யாரும் கிரகப்பிரவேசம்னு சொன்னாலே அது வீடாக இருக்கட்டும் கம்பெனியாக இருக்கட்டும் ஃபேக்டரியா இருக்கட்டும் திருமண மண்டபமாக இருக்கட்டும் திரையரங்குகளாக இருக்கட்டும் ஒரு சின்ன கடையாக இருக்கட்டும் அந்த பூமி உங்களுக்கு ராசியானதாக மாறணும் நீங்க அடியெடுத்து வைக்கின்ற அந்த வேலை அந்த முகூர்த்தம் அந்த மண்ணு உங்களை ஏற்றுக்கணும் அது ஒரு ராசி மாகனம்னு ஒன்று இருக்கு அப்போ அந்த அந்த வாஸ்து வந்து நீங்க மதிக்கணும் அதனால அந்த மாதிரி புதிய வீடுகள் வாங்குவதற்கோ அதாவது அது கம்பெனியை ஸ்டார்ட் பண்றதுக்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மேஷ ராசி என்பது அப்போ ரெண்டு சப்ஜெக்ட்ஸில் இருக்க ஒன்னு கடன் சுமை வம்பு வடக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாக ரொம்ப பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாக ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருக்குங்க சாமி நிம்மதியே இல்லாமல் இருக்கு ஸோ நான் இதை மட்டும் கொஞ்சம் தப்பிக்கிறது எனக்கு ஒரு ரூட் சொல்லுங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் தேவை இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு வழிகாட்ட முடியும் அது நீங்கள் உலகத்தில் இருந்தாலும் சரி சரி வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களே சிறப்பானதாக இருக்கும் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பாசனை போட்டு டார்ச்சர் பண்றாங்க சாமி ஒண்ணுமே பண்ண முடியல அந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே நல்ல உத்தியோகம் கைகூடும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் அதே போல மேஷராசி என்பர்களே புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனக்கு இப்பதான் சாமி வேலை போச்சு ரெண்டு மாசம் ஆகுது அல்லது ஆறு மாசம் ஆயிடுச்ச சமயம் எனக்கு வேலை கிடைக்கல ஏன்னா இந்த வெளிநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாப்பத்தஞ்சு வயசு நாப்பத்தி எட்டு வயசுல வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு மறுபடியும் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஏன்னா இந்த ஏஜ் ஃபேக்டர் பாக்குறாங்க ஃபுல்லா அப்ப அந்த மாதிரியா சிரமப்படக்கூடியவங்களுக்குதான் நம்ம நிறைய ஹெல்ப் பண்றோம் ஜாதக ரீதியா நம்ம ரொம்ப உதவி பண்ணிட்டு இருக்கோம் என்ன மாதிரியான பரிகாரங்கள் அவங்க செய்யணும் மலேசியா சிங்கப்பூர் கனடா இதெல்லாம் வெற்றி பெற்றவர்கள் ஏராளம் சிங்கப்பூர் இதெல்லாம் வெற்றி பெற்றவர்கள் ஏராளம் இந்த பதிவை பார்க்கும் போதே அவங்களுக்கும் அந்த விஷயம் தெரியும் ஆமா நான் சாமி கிட்ட போனேன் நான் ஜெயிச்சேன் அப்போ ஒன்றுமே வருமானமே இல்லாமல் ஜீரோவாக இருக்கிறவங்க கூட ஒரு பத்து ரூபா கம்மியாக இருந்தாலுமே கூட உத்தியோகம்னு ஒன்று போகிறாங்க நான் இது எல்லா பதிவிலும் சொல்வது உண்டு போன வேலையில் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்க நீங்கள் இப்போ எண்பது ரூபா தான் கிடைக்குது கண்டிப்பாக அந்த வேலைக்கு போங்க நான் ஒரு ரூபாய்க்கு தான் போவேன் உட்காந்துருக்காதீங்க காலம் நேரம் இதுதான் தான் உங்களுக்கு எடுத்து சொல்லுதுன்னு நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அந்த ஒரு ரூபா கொடுத்ததும் அதே நேரம் தான் சாமி தான் கொடுத்தாரு இப்போ எண்பது ரூபா கொடுக்குறது சாமி தான் கொடுப்பாரு நீங்கள் போய் இங்கே பர்ஃபார்ம் பண்ணி அந்த ஒன்றை ஒன்று இரு தான் மாற்றுங்க அப்போ வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ராசி என்பர்களே கொஞ்சம் சற்று குறைவாக இருந்தாலுமே கூட இக்னோர் பண்ணாதீங்க ஃபர்கட் பண்ணாதீங்க டெஃபினட்டாக அதை போய் ஜாயின் பண்ணி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் இல்லை நான் நிறைய ட்ரை பண்ணுறேன் சாமி ஆனாலும் அது வந்து சக்சஸ் ஆகலை அதை வந்து வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு சொன்னா அப்ப உங்க கால நேரம் தான் காரணம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கால தோஷங்கள் தான் காலதோஷம் தான் காரணம் கால பகை தசைதான் காரணமாக காலம் பகையாக மாறிவிட்டதுன்னு அர்த்தம் அப்ப இதெல்லாம் ரெட்டிஃபை பண்றதுக்கு நிச்சயமா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை அறிந்து தமிழ் நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க நான் கண்டிப்பா அதை செய்யறேன் அப்படிங்கிற அதை ஓபி கொஞ்சம் கடைபிடிக்க வேண்டிய அந்த தன்மையோடு வந்து ஆனால் வேலை வாய்ப்புகள் உருவாகும் அதே போல கணவன் மனைவி குடும்பம் நம்ம நாம நிறைய பார்க்குறோம் இப்போ கூட சமீபத்தில் ரொம்ப நமக்கு வேண்டிய ஒரு குடும்பம் புரிஞ்சுக்காங்க இது எல்லா இடத்துலையும் நடக்குது குறிப்பாக அரசியல் குடும்பங்கள்ல சினிமா துறையில எவ்வளவோ ஒரு முயற்சிகள் செய்துமே கூட அவங்களால ஜெயிக்க முடியல எப்படியாவது நாம பிரியாம இருக்கணும் சேரணும்னு அவங்க ட்ரை பண்றாங்க ஆனா அதெல்லாம் மீறி கால நேரம் ஜெயித்து விடுகிறது அவ பார்ப்பீர்களே ஆனால் மேஷராசி என்பவர்களே அந்த மாதிரி பிரிஞ்சுட்டோம் திரும்பவும் நாங்கள் எப்படியாவது சேர்ந்துடோம் சாமி அந்த டிவோர்ஸ் வாங்குறதுக்கு கூட நான் ஜாயின் பண்ணிடணும் பாருங்களேன் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கா பாருங்க சாமி நிச்சயமா அன்னை வாராகியின் திருமருளால் மீண்டும் நீங்கள் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனது மேஷராசி என்ற வயோதிக பருவத்துல போய் ஒருத்தர் டிவ் இருப்பார் ஆனால் இந்த குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம் பிள்ளைகளுடைய பிரச்சனையாக இருக்கலாம் பசங்க எனக்கு அடங்க மாட்டேங்குது பசங்க எனக்கு சொல்ற வச்சு கேட்க மாட்டேங்குது மதிக்க மாட்டேங்குது கஷ்டப்பட்டு வளர்த்த சாமி கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க கௌரவமான குடும்பம் விட்டு விட்டு வெளியில போதுங்க இந்த மாதிரி அந்த குடும்ப பிரச்சனைகள் உறவு முறைகளால் வரக்கூடியது சொத்து பிரச்சனைகளால் வரக்கூடியது அப்ப அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குமேயானால் மேஷ ராசி அன்பர்களே அதெல்லாம் ஒண்ணு இடதோஷம் காரணமா இருக்கும் அது வீடு சரியில்லாம இருக்கலாம் இல்ல பூமி சரியில்லாம இருக்கலாம் இல்லை ஒரு இந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லலாம் அதே போல கால நேரங்கள் காரணமா இருக்கலாம் இல்ல செய்னை கோளாறுகளாக இருக்கலாம் இப்போ நல்லா ஒரு ஃபேமிலியில ஒரு ஒரு ஜென்ஸ் நல்லபடியா இருந்துட்டு இருக்காங்க திடீர்னு அவங்கள வந்து படுக்கையில படுக்க வச்சிருக்காங்க இதெல்லாம் முடக்கம் அது மாதிரி அதெல்லாம் செய்வினை கோளார்கள் அப்ப அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் கூட தீர்வதற்கு நல்ல வழி உண்டு மேஷராசி என்பர்களே ஸோ நம்ம நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம் மேஷராசி என்பர்களே உங்களுடைய பிரச்சனை என்ன உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற உங்களுடைய கேள்வியை கொண்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்ல தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்வரத்